அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா வேலைக்காரங்க நான் இத்தனை மணிக்கு தான் வருவேன் அப்படிம்பாங்க. ஒரு நாய் தொல்லை இல்லாம நிம்மதியா நம்ம ஸ்பீடுக்கு நடக்கிற ஒரு இடம் இருக்கா சென்னையிலன்னு தோணும். பழைய பழைய சிவாஜி கணேசன் படம், எம்ஜிஆர் படம் இதெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனா அந்த படங்கள் போய் பார்த்தா சிலதெல்லாம் தேடினா கிடைக்காது, சிலதெல்லாம் பிரிண்ட் நல்லாவும் இருக்காது, புது படங்கள் பார்க்க இன்ட்ரெஸ்டும் இருக்காது. எத்தனையோ வயசானவங்க அவங்கவுங்க வீட்டுல கீழே விழுந்து மறுநாள் அதுக்கு மறுநாள் வேலைக்கார் வர வரைக்கும் அவங்க விழுந்ததே தெரியாது. வயதானவங்களுக்கு நிறைய பேருக்கு பிள்ளைங்களோட தான் இருக்கணும், பிள்ளைங்க தான் என்னை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பேட் பிடிவாதம். இருபது முப்பதுல எல்லாம் கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கணும், பசங்களுக்காக ஓடிட்டே இருக்கோம், உழைக்கிறோம். ஒரு ஃபிஃப்டி ஆனோடனே this is the time to enjoy. எனக்கு என் கணவரோட வாழும்போது தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கும் தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு. இவ்வளவு நாள் என் ஹஸ்பண்ட்டை நான் நிறைய பேச டைமே இல்லை. எனக்கு இப்போ அவரோட உட்காந்து பேசணும்னு ஆசையா இருக்கு. எப்ப பாரு நீங்க உங்க பசங்க, உங்க பசங்களோட பசங்க, அவங்களோட பசங்க இப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்க புருஷனோட எப்ப பேசுவேன்? ஆச்சு இருபது வயசுல சம்பாதிச்சாச்சு, முப்பது வயசுல பசங்களை வளர்த்தியாச்சு, நாற்பது வயசுல அவங்களை கட்டி கொடுத்தாச்சு, ஐம்பது வயசுலயாவது புருஷனோட வாழ வேண்டாமா? எப்ப பாரு அந்த பேரன் பேத்திய வளர்த்தி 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 நம்மளுக்கு அப்ப எப்ப ரெஸ்ட்?
Hi, வணக்கம். This is Jeeva here. Uh, you're watching me on TalksOfCinema. So please do subscribe.
சுபம் பார்க்கும்போதே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதாவது வயசானவங்க அப்படிங்கிறது இல்ல, ஒரு ஐம்பது வயசு தாண்டினாலே வந்து ஆஹ் பசங்களுக்கு பசங்கெல்லாம் வளர்ந்துடுறாங்க. பசங்க வளர்ந்தா அவங்களுக்கு படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய டைமே அவங்களுக்கு சரியா இருக்கும்போது பேரண்ட்ஸை வந்து கம்ப்ளீட்டா எல்லா பாயிண்ட்லயும் நின்று பாத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுல வந்து அப்படி இருக்கும்போது இவங்க அதை கன்சிடர் யோசிச்சு இப்படி ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிருக்கிறதே பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எனக்கு I'm absolutely new, first time இப்பதான் நான் அதை பாக்குறேன். ஸோ இந்த கான்செப்ட் இருக்கு அப்படிங்கும் போதே எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. பட் நான் கண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயமா இருந்தது. இதுல நான் வந்து கம்ப்ளீட்டா ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியோட ஒரு விஷயம் பேசணும். என்ன அப்படின்னா, இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனையே வேலைக்கார பிரச்சனை தான். அதாவது வேலைக்கு ஆள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சமைக்க ஆள் வரமாட்டேங்கிறாங்க, சாமான் தேய்க்க வரமாட்டேங்கிறாங்க, வீடு கிளீன் பண்ண வரமாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதுல வயசானவங்களுக்கு தான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா வேலைக்காரங்க நான் இத்தனை மணிக்கு தான் வருவேன் அப்படிம்பாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து இப்ப செஞ்சா போதும்பாங்க, அவங்க அந்த டைமுக்கு வரமாட்டாங்க. சாப்பாடு பிரச்சனைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை வயசான பிறகு. அதுல சிம்பிளா சமைச்சு கிடைக்கிறது, ஹோட்டல்ல வாங்கினா அதுல இருக்கிற ஸ்பைஸ் அதுல எல்லாம் வயசானவங்களால கண்டிப்பா சாப்பிட முடியாது. சோ இந்த சாப்பாடு பிரச்சனை எனக்கு ரொம்ப பிடிச்சது, அது சால்வ் ஆனது. அது ஒண்ணு. ரெண்டாவது, காலையில நான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் இறங்கினேன் ரெடி ஆகும்போது, அப்ப பார்த்தா நிறைய பேர் அந்த ரோட்ல ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. எனக்கு எப்பவுமே தோணும், ஒரு நாய் தொல்லை இல்லாம நிம்மதியா நம்ம ஸ்பீடுக்கு நடக்கிற ஒரு இடம் இருக்கா சென்னையிலன்னு தோணும். எனக்கு அது இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப பொறாமையா இருந்தது. எவ்வளோ ஜாலியா நடக்கிறாங்கப்பா இவங்க, நாயும் கிடையாது, நியூசன்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரோடா நீட் ஸ்மூத் ரோடு, ஒரு குழி கூட கிடையாது. அவங்க வயசானா அவங்க தடுக்கி விழுவாங்கன்ற டென்ஷனும் கிடையாது. ஜாலியா நடந்துகிட்டு இருந்தாங்க. இதுல நடக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சம வயதுங்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி பேசின டாபிக்ஸ் அவங்க பேசுறதும் நான் ஒட்டு கேட்டேன். எனக்கு அதுவும் ரொம்ப பொறாமையா இருந்தது. ஜாலியா பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அந்த ஷேர் பண்ணா ஒரே ஐடியால ஷேர் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இப்ப ஜென்ரலா ஒரு குடும்பத்துல இருக்கும்போது பசங்களை வளர்த்தும் போது வீடு மெயின்டைன் பண்ணும்போது நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு. காலையில வேலைக்காரி வரல, என் பையன் டைமுக்கு போகல, என் பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போகல, இதெல்லாம் இரிட்டேட்டடா இருக்குமா? இவங்களுக்கு இந்த எந்த தொல்லையும் இல்லாம ஜாலியா இருந்தாங்க. அவங்க பேச்சே ரொம்ப இன்பமா இருந்தது எனக்கு. எனக்கு வந்து யூடியூப்ல இருக்கிற பழைய படங்கள் தான் பிடிக்கும். எடுத்தோடனே நான் என்ன கேட்பேன்னா, எனக்கு பாசமலர் பார்க்கணும்பேன். அப்புறம் அந்த மாதிரி பழைய பழைய சிவாஜி கணேசன் படம், எம்ஜிஆர் படம் இதெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனா அந்த படங்கள் போய் பார்த்தா சிலதெல்லாம் தேடினா கிடைக்காது, சிலதெல்லாம் பிரிண்ட்டு நல்லாவும் இருக்காது, புது படங்கள் பார்க்க இன்ட்ரெஸ்டும் இருக்காது. என்னோட ஏஜுக்கு தான் ஆஷியானா வேலை செய்யறாங்க, அதனால நான் இன்னும் இதை தைரியமா பேசலாம்னு நினைக்கிறேன். அப்ப நான் இந்த மாதிரி படங்கள் பார்க்க ஆசைப்படுவேன். இங்க இவங்க கிளப் ஹவுஸ் சுத்தும் போது பார்த்தா ஒரு தியேட்டர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தியேட்டர்ல பழைய படங்கள் இதெல்லாம் தான் மெயினா போடுறாங்களாம். அதாவது என்ன வேணுங்கிறத இந்த ஜோசியக்காரன் எல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இவங்க கரெக்டா பல்ஸ் பிடிச்சு யார் ஐம்பது வயசு மேல இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்னு கரெக்டா கண்டுபிடிச்சு தேடின மாதிரி இருந்தது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ஒரு வயசானவங்களுக்கான படம், வயசானவங்களுக்கான சாப்பாடு. நான் வயசுனே சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் life begins at forty and it becomes great at fifteen தான் நான் சொல்லுவேன். I will not say வயசானவங்க, it is the best age in life. ஏன்னா நம்ம இருபது முப்பதுல எல்லாம் கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கணும், பசங்களுக்காக ஓடிட்டே இருக்கோம், உழைக்கிறோம். ஒரு ஃபிஃப்டி ஆனோடனே this is the time to enjoy. அப்போ இப்ப ஆளுங்கெல்லாம் புத்திசாலிங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேமிப்பை எல்லாம் மொத்தமா கொண்டு வந்து அவங்களோட வயசு காலத்துக்கு என்ஜாய் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க. ஸோ I feel இது ஒரு சொர்க்கம். கண்டிப்பா எல்லாரும் இதை வந்து பயனடையணும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமா வந்து ஆம்புலன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே ரெடியா இருக்குங்கிறாங்க, which is another very important thing. கீழே விழுந்தா ஏதோ ஒரு ஸ்ட்ரிங் இழுத்தா போதும், எங்களுக்கு அலாரம் வந்துருங்கிறாங்க. எத்தனையோ வயசானவங்க அவங்கவுங்க வீட்டுல கீழே விழுந்து மறுநாள் அதுக்கு மறுநாள் வேலைக்கார் வர வரைக்கும் அவங்க விழுந்ததே தெரியாது. ரெண்டு நாளா நான் விழுந்து கிடந்தேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கே. அந்த விழுந்து அப்படியே இறந்தே போயிருக்காங்க. அப்போ விழுந்த உடனே ஒரு கயிறு இழுத்து எல்லாரையும் அலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சேவை இருக்குன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு உண்மையா ஒரு கடவுள் கொடுத்த ஒரு ஐடியா. இது நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். இது வந்து நான் மென்டல் ஹெல்த் ஆஃப் வயசானவங்கன்னு நான் சொன்னா அவங்க அவங்க அதை பண்ணணும் அப்படிங்கிறத டெவலப் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுங்க. இது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லியிருக்கிறது, நான் பர்சனலா பேசுறேன், அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாம பேசுறேன். எனக்கு என்ன தோணும்னா, இப்ப என் ஃப்ரெண்ட் கிட்ட நான் பேசும்போது சொல்வேன், நான் கண்டிப்பா ஒரு வயசான பிறகு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் தங்கிடுவேன் இப்படி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்வேன். அப்ப என் பச- பசங்க சண்டைக்கு வருவாங்க, இப்படிலாம் நீங்க பேசக்கூடாதும்பாங்க. நான் பசங்களோட சண்டை போட்டுலாம் இந்த முடிவு எடுக்கல. எனக்கு உண்மையாவே ஆசையா இருக்கு இப்படி இருக்கணும்ட்டு. ஏன்னா வயதானவங்களுக்கு நிறைய பேருக்கு பிள்ளைங்களோட தான் இருக்கணும், பிள்ளைங்க தான் நான் பார்க்கணும் அப்படிங்கிறது ப- மோ- ஒரு பேட் பிடிவாதம். அவங்க பிள்ளைங்களை வாழ விட்டுறணும். பிள்ளைங்களை வாழ விட்டுட்டு அவங்க செஞ்ச இவ்வளோ நாள் அந்த பசங்களை வளர்த்தி கொண்டு வந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயம். அவங்கள வாழ விடுங்க. அவங்களுக்கு ஹெல்ப்னா மட்டும் நீங்க போங்க. உங்களுக்கு ஹெல்ப்னா அவங்களும் கண்டிப்பா வருவாங்க. ஆனா ஆல் the time அவங்க தலைமையில உட்காந்து அவங்க தான் நம்மளை பார்க்கணும், அவங்க தான் நம்மளை பார்க்கணும்னு பண்ணக்கூடாது. ஸோ இந்த மைண்ட் செட்டும் மாறணும். வயதானவங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் மைண்ட் செட் கண்டிப்பா மாறணும். பசங்க பிள்ளை அஹ் பெத்தவங்களை பார்த்துக்கணுங்கிறது கட்டாயம். ஆனா அது ஃபோர்ஸ்டா இல்லாமல் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குமே டைம் ஸ்பேஸ் கொடுத்து வாழணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என் கணவரோட வாழும்போது தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கும் தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு. இவ்வளவு நாள் என் ஹஸ்பண்ட்ட நான் நிறைய பேச டைமே இல்ல. எனக்கு இப்போ அவரோட உட்கார்ந்து பேசணும்னு ஆசையா இருக்கு. அப்ப இந்த ஆசை எ- எப்ப வரும்? எப்ப பாரு நீங்க உங்க பசங்க, உங்க பசங்களோட பசங்க, அவங்களோட பசங்க இப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்க புருஷனோட எப்ப பேசுவேன்? ஆச்சு, இருபது வயசுல சம்பாதிச்சாச்சு, முப்பது வயசுல பசங்களை வளர்த்தியாச்சு, நாற்பது வயசுல அவங்களை கட்டி கொடுத்தாச்சு, ஐம்பது வயசுலயாவது புருஷனோட வாழ வேண்டாமா? எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அவங்க மைண்ட் செட்டை மாத்தணும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கான கோல்டன் டைம் ஐம்பது பிளஸ். எது
கூட்டு குடும்ப முறை வந்து சிதைக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல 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 கூட்டு குடும்பம் எல்லாம் ஓகேங்க. ஆனா கூட்டு குடும்பமால பேரண்ட்ஸ் ஓவர் ஒர்க் ஆகுறாங்க. பேரண்ட்ஸ்க்கு ஓவர் ஒர்க் ஆகுது. இது நிக்கணும்ல. பிள்ளைங்க வளர்த்துட்டுங்க அவங்க பசங்களை. ஏன் ப- நம்மளே வளர்த்திட்டு இருக்கணுமா அவங்கள? நம்ம ஹெல்ப்புக்கு போலாமே. எப்ப பாரு அந்த பேரன் பேத்திய வளர்த்தி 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 நம்மளுக்கு அப்ப எப்ப ரெஸ்ட்? எனக்கு தெரிஞ்சு வளர்த்தணும், ஹெல்ப்புக்கு போகணும், கூட நிக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா நிரந்தரமா அதை செஞ்சுட்டே இருக்க கூடாது. அப்பதான் அவங்களுக்கும் அருமை தெரியும், நம்மளுக்கும் அருமை தெரியும். ஸோ வயசானவங்க ஐம்பதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதாவது ஒரு முப்பது வயசுக்கு மேல ஒரு ஆண்மகன் வந்து ஓடிட்டே தான் இருக்காங்க. நாற்பது வயசுக்கு மேல சுத்தமா ஓடுறாங்க. இப்பெல்லாம் லேடிஸும் வேலை செய்யறாங்க. அப்ப ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பாத்துக்க கூட நேரம் இல்லையே. ஐம்பதுக்கு மேல கூட பாத்துக்கலன்னா அப்புறம் பாத்துக்காமலே வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
Any relatives they want to come and stay here or
Relatives should not come and
So the, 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 no,
no,
stay here.
no, no.
see, wait, wait, see, no, all along, no,
Give us peace of mind,
That that
no, uh,
please.
that that would defeat the purpose.
<laughs> no,
See, the purpose is
<laughs>
no, all along we can't be.
solitude, happiness.